அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பதகன் பேசுகிறேன். என்னோட அருகில் பார்த்தீங்க அப்படின்னா ரசவாத கலையில் கைத்தேர்ந்தவர் வாசியோக சித்தர் என்று சொல்லக்கூடிய பாலகிருஷ்ணன் ஐயா இருக்கிறாங்க. ஐயா கிட்ட இன்னைக்கு நாம தைராய்டு பிரச்சனையை பற்றி பேசி அதுக்கான தீர்வுகளை கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு கழுத்து வீங்கி இருக்குது, உடல் பயங்கர தடிமனாக இருக்குது, ரொம்ப டயர்டாகி போயிடுறாங்க. யாரை கேட்டாலும் தைராய்டு தைராய்டு தைராய்டுன்னு சொல்கிறாங்க.
ம்
ஏன் இது பெண்கள் அதிக அளவில் பாதிக்குது? இதுக்கான தீர்வு தான் என்ன?
தீர்வு ஒன்றும் இல்லைங்க, அருமையான தீர்வு நிறையா இருக்குது.
ம்
அதில் ஒரு வகை எல்லாமே ஹீட்னாலையும் அபான வாயினால வர்ற சீசன் தான். எல்லா நோய்க்குமே ஹீட்டு தான் மெயினு.
ஹீட்டு தான். ஆ
அந்த ஹீட்டு சரியாத அபான வாயு மூலியம் வெளியே போகாமல் இருந்தாலே பல நோய்கள் எல்லாத்துக்குமே எழுபத்தி ரெண்டாயிரம் நாடுகளும் எங்கெங்கே அடைப்பு இருக்கோ அங்கங்கே பிரச்சனை வரதான் செய்யும்.
ம்
முதுகெலும்பில் இருக்கக்கூடிய டிஸ்கில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அங்கங்கே அந்தந்த ஏரியா பாதிக்கும்.
ம் ஆ
அது மாதிரி இது வந்து அந்த ஏரியாவில், அதாவது தைராய்டுங்கிறது ஒரு சுரப்பி, அந்த சுரப்பி சரியாக சுரக்கலைன்னா தைரா தைராய்டு நம்ம சொல்லிடுறோம்.
ஆ ம் ம் ம்
அதில் ஹைப்பர் தைராய்டு அப்படின்னு நிறையா வகையில் சொல்கிறாங்க.
ம் ம்
சித்தர்கள் சொன்ன முறை என்னென்னா எல்லாத்துக்கும் மூல காரணம் உஷ்ணம், வாய்வு சமாச்சாரம், வேறு ஒன்றும் இல்லை.
உஷ்ணம், ம் ம்
இது ரெண்டும் முறையாக செஞ்சால் நோய்கள் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அப்படி நோய்கள் வந்தாலும் அதுக்குள்ள தீர்வையும் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அப்படிங்கும்போது நம்ம மெயினாக வந்து அளவோடு உண்ணணும், அளவோடு நேரத்தோடு சாப்பிடணும், தகுந்த உணவு சாப்பிடணும், செரிக்கக்கூடிய உணவை சாப்பிடணும்.
அளவோட உண்ணணும். ம் நேரத்தோடு சாப்பிடணும். ம் அவங்கவுங்க உடம்புக்கு தகுந்த ஆ ஆ
செரிக்காத உணவு போட்டு மெல்லி முடியும் அங்கே வலிக்கு இங்கே வலிக்குது, அதிகமாக சாப்பிட்டாலும் பிரச்சனை, கம்மியாக சாப்பிட்டாலும் பிரச்சனை.
ம்
அந்த டயத்துக்கு சாப்பிடலைன்னா நோய் உருவாகும்.
ம்
அந்த டயத்துக்கு சாப்பிடாம அதுக்கு முன்னாடியே சாப்பிட்டாலும் நோய் உருவாகும்.
ம்
அப்போ அதுவே பசிக்கும், பசி எடுக்குதுன்னு சொல்லுவோம்.
ம் ம்
அப்போ பசிக்கு அந்த டயத்தில் போடணும், போடலைன்னா அதுவே நோ நோயை உருவாக்கக்கூடிய வேலை செய்யும்.
ம் உருவாக்கிடும் உருவாக்கிடும்.
அதனால தான் பசி தெரு தனி தெரு வெளித்தெருன்னு அன்றைக்கே பாடினாங்க.
ம் ம்
அப்போ இதில் வந்து நம்ம என்ன செய்யணுமா, சித்தர்கள் சொன்ன பிரகாரம் நம்ம மற்றது வேணாம், சித்தர்கள் சொன்ன பிரகாரம் நம்ம போவோம்.
ம் ஆ ஆ
அப்போ சித்தர்கள் சொன்ன பிரகாரம் மெயின் வந்து உஷ்ணம் தான், மூளை மூளைச்சூடுன்னு சொல்லுவாங்க.
உஷ்ணம். ம் ம் ம்
அது அபானன் அடக்கிறதுனால வர்றது தான்.
ம் ம்
ரெண்டாவது கவலைகள்னாலேயும் வரும்.
ஓஹோ ஓ
ஒரு மனிதனுக்கு எண்ணற்ற கவலைகள் இருக்குது, உலகம் பூரா இருக்கிறதான்.
அது ஏகப்பட்டது இருக்கும்.
ஆமாம், உணவு பழக்கத்தில் வழக்கத்தினாலையும் வருது.
ம் ம்
சில பேர்த்துக்கு ஜீன் முறையிலையும் வரும்.
ஜீன்லேயும் வரும். ம் பரம்பரையா.
முன்னோர்கள் பாட்டையும் பரம்பரை, அதுதான் ஜீன் பிரகாரம்.
ம் ம்
அப்படிங்கும்போது முறையாக இருக்கும்போது எப்படி இருந்தாலும் சரி அதுக்கு தீர்வு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ம் சொல்லுங்கய்யா சொல்லுங்க
அந்த தீர்வு பிரகாரம் ரெண்டே ரெண்டு பொருள் தான். அந்த ரெண்டு பொருளை நம்ம சொல்லிடுவோம்.
சொல்லுங்கய்யா சொல்லுங்க. ஆ
ஏற்கனவே வந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நயம் டிடி சாம்பிராணி வித்துச்சு கடையில்.
ஆ ஆ
அதை வாங்கி நிறையா பேர்த்துக்கு தேனில் குழப்பி எங்கள் குருமார்கள் சொன்ன பிரகாரம், சித்தர்கள் சொன்ன பிரகாரம் அந்த பரம்பரை பரம்பரை வழியாக வந்ததில் செஞ்சு கொடுத்தோம்.
ஆ ஆ ஆ
கொடுத்ததில் நல்லா அருமையாக வேலை செஞ்சுச்சு.
ஆ
அப்புறம் பழையபடி கொடுத்து பார்த்தா வேலை சரியாக செய்யலை.
ஆ ஆ
நிறைய பேர்த்துக்கு சொல்லியும் கொடுத்தோம். அவங்களும் செஞ்சு வேலை செய்ய மாட்டேங்குது சாமி, கடையில் போனால் அடிக்க வராங்கன்னாங்க.
ஆ
எதுக்கு ஏன் அடிக்க வராங்கன்னா, அதில் நயன் டிடி சாம்பிராணில் சில கெமிக்கல் கலந்தாங்க, அந்த போய் நீ எதையும் அதை போய் சாப்பிடாதே அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
அப்போ நான் சொன்னேன், சரியா அதனால ஒன்றும் தப்பு இல்லை, அதை நம்ம சாம்பிராணி போய்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
இதுக்குன்னே மலை மலை ஜாதிகள் இருக்காங்க, அவங்க வந்து மரத்து பால் எடுத்து கொடுக்குறாங்க.
ஆ. சாம்பிராணி மரத்து பால்.
சாம்பிராணி மரத்து பால் கொடுக்குறாங்க, கொங்குளிய மரத்து பால் வருது, கடைக்கு வருதுல்ல.
ஓ, வருது.
அங்கே வரும்போது இது கெமிக்கல் கலக்காம ஒரிஜினல் நம்ம வாங்கிக்கலாம்.
ம்.
அப்போ ஒரிஜினல் வாங்கி அதுக்கெல்லாம் இருக்காங்க ஆளுகள்லாம், அவங்ககிட்ட பணத்தை கொடுத்தா அவங்க தருவாங்க.
ஆ. சரி சரி.
அதை வாங்கி நீங்கள் தேனில் கலந்துக்கிங்க.
ஆ.
தேன் வந்து ஒரிஜினல் தேனாக இருக்கணும்.
ம்.
சும்மா டூப்ளிகேட் தேனை வாங்கிட்டு வச்சுக்கிறதா பார்க்கறதுல வேலைக்கு ஆகாது.
வேலைக்காகாது.
அதுலேயும் அந்த பூக்கள்
அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய ரெண்டு பொருள் சாம்பிராணியும் தேனும்.
இன்னும் ரெண்டு பொருள் சேருது, அதையும் சொல்லிடுவோம்.
ஆ. ஆ.
இப்போ இந்த சுத்தமான சாம்பிராணி ஒன்று சும்மா ஒரு இருபத்தஞ்சி எம்எல் போதும்.
எவ் எவ்வளோங்க? இருபத்தஞ்சி எம்எல்.
இருபத்தஞ்சி கிராம், இருபத்தஞ்சி கிராம்லேருந்து ஐம்பது கிராம் போட்டுக்கலாம்.
ஆ. ஆ.
ஒரு மாதம் மருந்து போட்டுக்கிட்டு அதில் தேவையான அளவு லேகிய மாதிரி பவுட்ரு பண்ணி அதை தேனை ஊற்றினா லேகிய மாதிரி வரும்.
ஒரு மாதம் மருந்து ஆ. ஆ.
அந்த அளவுக்கு தேன், அவ்வளோதான்.
தேன். ஆ. ம்.
அதை டப்பா தனியாக வச்சுக்கிறோம்.
ம்.
தினமும் காலையில், மதியம், நைட்டு மூணு நேரமும் மூணு டு ஆறு மிளகளவு எடுத்து வெறும் வயிற்றுல சப்பி சாப்பிட்டுக்கிறோம்.
ம். மிளகளவு ஓ.
அவ்வளோதான் மருந்து.
ஆ.
அடுத்து ரெண்டு பொருள் மூலிகை சேருது, அது சொல்லிடுவோம்.
அது என்ன மூலிகைங்க? ஆ.
ஆடாதோட எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆடாதோட இலை. ஆ.
அதோட பவுட்ரு பச்சை சாப்பிட்டா விசேஷம்.
ஆ.
பச்சை சாப்பிட பவுடரோட விற்கிது கடையில் வாங்கிக்கலாம், பொடியாக வாங்கிக்கலாம்.
பொடி, அதோட பொடி. ஆ.
அது காலையில், மதியம், நைட்டு மூணு நேரமும் ஒன்று டு ரெண்டு சுண்டல் அளவு, கொண்டைக்கல்ல அளவுன்னு சொல்லுவாங்க.
ஆ. ம். ஆ. ஆ. ஆ.
அது சாப்பிட்டுக்கிட்டு பால் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ.
இன்னொன்று ஒன்றுக்கு சங்கம் முள் வேறுன்னு ஒன்று, வேலிகள் பூரா அதற்கு முள்ளு முள்ளாக குத்தும், சங்கம் முள்ளுன்னு சொல்லுவாங்க.
சங்கமுள்ளு வேறு. ஆஹா. ஆ.
அதோட வேறு பட்டையாக இருந்தால் விசேஷம்.
ஆ.
பட்டை கடைக்கில் வேற ஒன்று வெட்டிக்கலாம், கடையில் வேற ஒன்று வச்சுருக்காங்க, பவுடர் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆ. சரிங்க. ஆ.
இல்லை அப்படின்னா பட்டையாக எடுத்தால் நூறு பர்சன்ட் பலன்.
நூறு பர்சன்ட் பலன்.
ஆமாம், அவங்க வேறு மட்டும் தானே வச்சுருக்காங்க, பட்டையை தனியாக இல்லையே.
ஆ. ம். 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 ம்.
அப்போ பட்டையை தனியாக அதுக்கு தகுந்த ஆளுங்க இருக்காங்க, ஏதோ காசை காசை கொடுத்தா வெட்டி கொடுத்துருவாங்க பட்டையை எடுத்து.
ம். ம். ம்.
அப்படி நம்ம வாங்கிக்கலாம்.
சங்கன் முள் வேரா?
ஆ, சங்கம் முள் வேர்.
முள் வேர். ஆ.
சங்கல்ல ரெண்டு இருக்குது, பீனாரி சங்குன்னு ஒன்று இருக்குது, அது முள் இல்லாமல் இருக்கும், அது நமக்கு வேணாம்.
ஆ. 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 ஆ.
முள்ளு முள்ளுவாக இருக்கும், வயலில் வேணால் குத்தி போடும், வெள்ளை வெள்ளைன்னு பழம் இருக்கும்.
ஆ. ஓகே.
அப்பேற்பட்ட சங்க முள் வேரோட பட்டை.
ஆ.
அது எவ்வளோ சாப்பிடணுமா?
ஆ.
ரெண்டு மிளகளவு தான் சாப்பிடணும்.
ஓகே.
காலையில் ரெண்டு, மதியம் ரெண்டு, நைட்டு ரெண்டு மிளகளவு.
ஆ.
ஆடாதோட ஒன்றும் செய்யாது, அது வந்து ரெண்டு சுண்டல் அளவு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம்.
ஆ. ஆ.
இப்போ இந்த நாலு பொருள் தான் தை தைராய்டை சரி பண்ணக்கூடிய மருந்து.
ஆ.
எந்த பத்தியும் கிடையாது.
ஐயா, இன்னொரு நாள் எங்களுக்கு இந்த மருந்தை எப்படி செய்யணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு இது பண்ணுங்க.
ஆ ஆ ம்
சாம்பிராணி, நயம் சாம்பிராணி எப்படி இருக்குன்னு நிறைய மக்களுக்கு தெரிகிறதில்லை.
தெரியப்படுத்தணும். ம்
ஏன்னா அவங்க கடையில் விற்கிற ஏதோ ஒரு சாம்பிராணியை வாங்கி, இன்னும் கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னு வேற ஒன்று விற்குது.
<laughs> ஆமாம், அது ஒரு அடுப்பு கறியோடு சேர்ந்தது.
கம்ப்யூட்டருக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்னே தெரியல.
ஆமாம் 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 போச்சு போச்சு.
கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னு ஒன்று விற்கிது, அதை வாங்கி தேனில் குழப்பி சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையாகி போயிடும்.
ஆ, அது செய்யக்கூடாது செய்யக்கூடாது.
அதனால மக்களே, இந்த கண்டிப்பாக அடுத்து வரப்போகிற ஒரு பதிவில் இந்த நாலே நாலு பொருட்களை பயன்படுத்தி, ஆமாம், அது போக அந்த முள் இது கூட நீங்கள் சங்கமுள் வந்து ரெண்டு வகை இருக்குன்னு சொன்னீங்க, அதையும் மக்களுக்கு தெளிவு கூட காட்டுங்க.
ஆ ம் செய்முறை விளக்கத்தோடு செய்வோம். ஆ சங்கமுள் வேறு, அதையும் காட்டிடுவோம். ம் காட்டிடுவோம்.
மக்களே, ஐயா கிட்டையோட பிர ஒரு பிரசித்தம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எளிமையான பொருட்கள் தான் எப்போதுமே.
ம் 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 ம்
ரெண்டு மூணு நாலு அவ்வளோதான். அந்த பொருட்களை பயன்படுத்தியே பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு எளிமையான தீர்வை கொடுக்கக்கூடியவர்.
ம் ம் ம்
ஸோ கூடிய சீக்கிரம் நாம் இதோட செய்முறை வீடியோத்தோடய உங்களுக்கு வந்து பார்க்கலாம்.
ம் அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதம் சாப்பிட்டுன்னு தீரலைம்பாங்க.
சொல்லுங்கய்யா.
ஏன்னா நான் கொடுத்த அனுபவப்பட்டனால சொல்ல வரேன்.
ஆ
அப்போ ஒரு மாதம் தீரலைன்னா இன்னொரு மாதம் சாப்பிடணும்.
ம்
இப்படி ஒரு சில பேர்த்துக்கு மூணு மாதத்தில் சரியாகுது, ரெண்டு மாதத்தில் சரியாகுது, ஒரு சில இருபத்தி ஏழு நாளில் சரியாச்சு.
ம் ம்
சில பேர்த்துக்கு ஆறாம் மாதம் ஏழாம் அவருக்கு எனக்கு சண்டையே வந்துருச்சு.
ம்
ஐயா எந்த மருந்து உங்களுக்கு ஒத்துக்கலை, நீங்கள் எங்கிட்ட நீங்கள் வேறு பக்கம் பார்த்துக்கன்னு.
ம்
இல்லை இல்லை நானே இன்னொரு மாதம் சாப்பிடுங்கன்னு சொல்லி ரெண்டு மாதம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டாரு. மூணாம் மாதம் அவரே வந்துட்டார் வீட்டுக்கு.
ம்
நல்லா இருக்குது சாமி, அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு பழையபடி ரெண்டு டிக்கெட்டை வேறு கூப்பிட்டு வந்தார்.
ம்
ஐயா என்ன சொல்கிற அது மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த பிரகாரம் செஞ்சு அவங்களுக்கும் சரி பண்ணி விட்டுருக்கேன்.
நல்லது நல்லது. அருமை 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 அருமை.
ஆமாம், இந்த பக்கம் இருந்த கட்டி இவ்வளோ பெருசு இருந்துச்சு, ஆறு மாதத்தில் கட்டி காணாம போச்சு.
ஆ
ஆ அந்த வேலையும் அது செஞ்சிச்சு.
அருமை அருமை. அதாவது ஐயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நோயோட தன்மை, நோயாளியோட உடல் அமைப்பு, எவ்வளவு காலமாக அந்த நோய் இருக்குது, அதை பொறுத்து தான் அந்த நோய் குணமாகிறதுக்கான கால அவகாசம் மாறுபடும்.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்களா? ஸோ அதனால் குறைந்த சில பேருக்கு கொஞ்ச நாள்லேயே சரியாயிருது, ரெண்டு மூணு வாரத்துலேயே சரியாகுது.
ம் ம் ம்
சில பேருக்கு ஆறு ஏழு மாதம் கூட ஆகுது. ஆனால் இது எளிமையான மருந்து தான். இது கூட வேறு எந்த இது பற்றி ஏதாவது உண்டுங்களா?
ஆமாம். பத்தியம் இல்லை, எந்த பத்தியமும் இல்லை, சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, எந்த பத்தியமும் இல்லை.
பற்றி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அதனால் இதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் நீங்கள் கொஞ்சம் பொறுத்திருக்க தான் வேணும்.
ம்
ஐயாவே வந்து அதை செய்முறை வீடியோவோடு உங்களுக்கு காணிப்பாங்க.
ம்
காணிச்சதுக்கப்புறம் நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், பலனடையுங்க.
ம் ம்
ஸோ இந்த செய்முறை வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இப்போவே இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்.
ம்
ஃபாலோ பண்ணி வச்சுருந்தா தான் இதை அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு அது நோட்டிஃபிகேஷனில் வரும்.
ம் கண்டிப்பாக. ம்
ஸோ இன்னொரு பதிவில் நம்ம கண்டிப்பாக இன்னும் பயனுள்ள மருத்துவ தகவலோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி ஐயா, நன்றி.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.